ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பனி சீசனுக்கு நல்ல காரசாரமாக சுட சுட ஒரு செட்டிநாடு ஸ்டைலில் சிக்கனை வச்சு மிளகு குழம்பு எப்படி செய்யலாங்க அதை பார்க்கலாங்க. ஏன்னா நிறைய பேருக்கு கோல்டெல்லாம் கண்டிப்பாக இந்த சீசனில் இருக்கும். அதுக்காக இன்றைக்கி நாட்டுக்கோழியில் ஃப்ரையும் நாட்டுக்கோழி மிளகு குழம்பும் பண்ணியிருக்கிறேங்க. அது செட்டிநாடு ஸ்டைலில் நல்ல காரசாரமாக காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இட்லியோடு வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க. இதுக்காக நம்ம ஹோட்டலெல்லாம் தேடி போகணுங்கிற அவசியமெல்லாம் இல்லைங்க. நல்லா சுட சுட இப்போல்லாம் சர்வ் பண்ணிகிட்ருக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நாட்டுக்கோழி ஃப்ரை, அதுக்கப்புறம் கொஞ்சமாக நான் வந்து எக் நூடுல்ஸ் பண்ணியிருந்தேங்க. வெஜிடபிளும் எக்கும் மட்டும் போட்டு இப்போ அதையும் சர்வ் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா ஆஸ் யூஸ்வல் எப்பயும் இருக்கிற இட்லி தாங்க. இட்லிக்கு இந்த நாட்டுக்கோழி குழம்பு அவ்வளோ சூப்பராக இருக்கும். மெயினாக நல்லா ஊத்தாப்பம், அதாவது கல் தோசைக்கு இந்த குழம்பு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் சேனலை மொதல் தடவை பார்க்குறவங்க இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பார்த்துட்டு எனக்கு லைக் பட்டனை தட்டுங்க. அருமையான இந்த ரெசிபி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இதுக்கு ஒரு மசாலா அரைக்கணும். அது அந்த மசாலா வாசனையோடு நம்மளுக்கு குழம்பு கொதிக்க கொதிக்க அவ்வளோ நல்லா இருக்குங்க. அந்த டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். மெயினாக அந்த வாசமும் அவ்வளோ நல்லா இருக்கும். பாருங்கள், எல்லாம் சர்வ் பண்ணிவிட்டு சாப்பிட வேண்டியதான். வாங்க சாப்பிட்லாம். இப்போ அதை எப்படி செய்யலாங்கிறத பார்த்துடலாங்க. இதுக்காக ஃபஸ்ட்டு நான் சிக்கனை வேக வச்சிட்றேங்க. இதில் ஒரு பெரிய வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, கொஞ்சமாக மிளகாத்தூள், அதுக்கப்புறம் சிக்கனை சேர்த்து தண்ணி விட்டு இது நல்லா ஒரு 2 விசில் மட்டும் நம்மளுக்கு வெந்ததுனா போதும். மஞ்சத்தூளும் சேர்த்துக்கிறேன். ஏன்னா கொஞ்சமாக தான் நான் வந்து குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணுறேன். ஏன்னா மிளகு அதுக்கப்புறம் சிக்கன் மசாலா ஆட் பண்ணுறதுனால இதில் வந்து குழம்பு மிளகாத்தூள் மட்டும் கம்மி பண்ணியாச்சு. இதுக்கு தகுந்த உப்பும் சேர்த்திட்டேன். இப்போ வாஷ் பண்ணி வச்ச சிக்கனை உள்ளே சேர்த்திட்டு இதுக்கு நல்லா தண்ணி ஒரு 2 கிளாஸ் விட்டு 2 விசில், ஏன்னா நாட்டுக்கோழியாக இருக்கிறதுனால நம்மளுக்கு நல்லா வேகணுங்கிறதுக்காக தண்ணியை விட்டு நல்லா வேக வச்சிடலாம். அதுக்குள்ளே ஒரு மசாலா அரைக்கணும். இந்த சிக்கன் குழம்பு அவ்வளோ நல்லா இருக்குங்க. நம்ம சாப்பிட்றதுக்கு வந்து அவ்வளோ நல்லா இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு காரமெல்லாம் பிடிக்கட்டும். நல்லா மூடி வச்சிடலாம். ரெண்டே ரெண்டு விசில் வெந்ததுன்னா போதும். ரொம்ப நேரம் இது வேகணுங்கிற அவசியமெல்லாம் கிடையாது. ஏன்னா திரும்பவும் நம்ம வந்து கொதிக்க வைக்க போகிறோம் அந்த மசாலாவோட. அதனால் ரொம்ப வெந்ததுனாலும் நல்லா இருக்காது. ஒரு 2 விசிலுக்கு மட்டும் வச்சுக்கிறேங்க. இப்போ அந்த மசாலா என்னென்னங்கிறத பார்த்துடலாங்க அரைக்கிறதுக்கு. இப்போ ஃபஸ்ட்டு ட்ரையான பொருள் மட்டும் போடுறேன். மல்லி ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாங்க. அதுக்கப்புறம் பிரியாணி பொருள், அதாவது கல்பாசியிலிருந்து ரோஜா இதழிலிருந்து எல்லாமே எடுத்துருக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு பொட்டுக்கடலை, பாதாம் பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக மிளகு, 1/4 டீஸ்பூன் சீரகம், ஒரு துண்டு பட்டை, ஒரு லவங்கம் எடுத்திருக்கேன், 4 ஏலக்காய் எடுத்துருக்குறேங்க. நல்லா வாசமாக இருக்கும். அதுக்கப்புறம் சிக்கன் மசாலா பொடி எடுத்துருக்குறேங்க.
இப்போ இந்த ட்ரையான பொருளெல்லாம் ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ இதுலேயே 2 பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம் ஒரு கப்பு, ஒரு கை ஃபுல்லாக எடுத்துருக்குறேங்க. அதுக்கப்புறம் பூண்டு, இஞ்சி. இப்போ இதில் தேங்காய் வந்து நான் ஒரு கால் மூடி மட்டும் எடுத்துருக்கிறேன். இப்போ இதெல்லாமே நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. மிளகு மட்டும் கொஞ்சம் கூடுதலாக இருக்கணும் இதில். இப்போ பிரியாணி பொருள் கல்பாசி, பிரிஞ்சி இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் மட்டும் சேர்த்தியாச்சுங்க. இப்போ இதுலேயே ஒரு பெரிய வெங்காயம் நான் கட் பண்ணி போட்டுக்கிறேன். ஏற்கனவே ஒரு பெரிய வெங்காயம் சிக்கன் வேக வைக்கிறதுக்கும் போட்டிருக்கிறேன். சின்ன வெங்காயம் போட்டு அரைச்சிருக்குது. இந்த மாதிரி மசாலாவோட நீங்கள் செட்டிநாடு மசாலா நீங்கள் மிளகு குழம்பு செஞ்சு பாருங்கள், அவ்வளோ நல்லாயிருக்கும் மணமாக. இப்போ வெங்காயம் வெந்ததுக்கப்புறமா வெந்த சிக்கனை அந்த தக்காளியெல்லாம் சேர்த்திருக்கிறதுனால அப்படியே நம்ம அதை மட்டும் சேர்த்திக்கலாம். ஃபஸ்ட்டு சிக்கனை மட்டும்தான் சேர்த்துறேன். இப்போ இதில் தக்காளி தனியாக போடணுங்கிற அவசியம் இல்லை. நான் ஏற்கனவே சிக்கன் குழம்பு பொடியை வந்து போட்டு அரைச்சிருக்கிறேன். அதனால் காரமும் நம்ம பார்த்து சேர்த்திக்கலாம். பச்சை மிளகாய், மிளகு எல்லாம் சேர்த்திருக்குது. இப்போ சிக்கன் பாருங்கள், இந்த அளவு வெந்ததுன்னா போதும். ஏன்னா இதில் நம்மளுக்கு தனியாக இந்த மண் சட்டியில் வேகிறப்ப அதனுடைய டேஸ்ட் நல்லா இருக்குங்க. இப்போ நல்லா போட்டாச்சு. இப்போ அந்த அரைச்ச மசாலாவை வந்து சேர்த்திக்கலாம். இப்போ இந்த சிக்கன் வேக வச்ச தண்ணியை தனியாக வச்சுருக்கிறேங்க. அதை தான் இதில் விட போகிறேன். தனியாக தண்ணி விட வேண்டாம். மிக்சி கழுவுன தண்ணி மட்டும் ஒரு கிளாஸ் விட்டுக்கலாம். இப்போ அரைச்ச மசாலா விழுத சேர்த்தியாச்சுங்க. இது சேர்த்துனதுக்கப்புறமா நல்ல மணமாக இருக்குங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும். இதுக்கு தனியாக காரமும் வேண்டியதெல்லாம் இல்லை. ஏன்னா மிளகு, பச்சை மிளகாய் ஏற்கனவே அந்த சிக்கன் வேகிறதுக்கு குழம்பு மிளகாய் தூள் போட்டிருக்குது. இப்போ இதுலேயே இன்னும் கொஞ்சம் நான் சிக்கன் மசாலாவை மட்டும் ஆட் பண்ணிடுறேங்க. இப்போ இதுக்கு தகுந்த உப்பு, ஏன்னா உப்பு பத்தலை, சிக்கனுக்கு மட்டும்தான் போட்டிருக்குது. இப்போ இந்த குழம்புக்கு சேர்த்தி போட்டுக்கலாம். இப்போ இதையும் போட்டாச்சுங்க. போட்டுட்டு நல்லா கிளறிட்டு சிக்கன் வேக வச்ச தண்ணியவே இதுலேயே சேர்த்திக்கலாங்க. இப்போ இதுக்கு மேலே தண்ணி வேணும்னா விட்டுக்கலாம், இல்லை இதே போதுன்னா நம்ம அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சிடலாங்க. நல்லா ஒரு 25 நிமிஷம் நம்மளுக்கு நல்லா வேகணுங்க. வெந்ததுக்கப்புறமா பாருங்கள், நல்லா கம கமன்னு இருக்குதுங்க வாசம். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ அதை இந்த பனி சீசனுக்கு கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நிறைய பேருக்கு கோல்டெல்லாம் இருக்கும். அதுக்கு இந்த குழம்பு அவ்வளோ நல்லா காரசாரமாக இருக்குது. பாருங்கள், நான் விட்ட ஆயில் ஃபுல்லாக மேலே வந்துருச்சு. அவ்வளோதாங்க குழம்பு. இந்த மாதிரி ஆயில் வந்ததுன்னா அப்படியே ஸ்டாப் பண்ணிட வேண்டியதான். இந்த வீடியோ பிடிச்சா லைக்.